பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்களா? இந்த சைடில் இருக்காங்க பாருங்க, எடப்பாடியார், விஜய், மு க ஸ்டாலின். இவர்கள் செய்கின்ற ஆட்சி என்ன தமிழகத்தில் அப்படின்னா, திராவிடர்கள் ஆட்சி, தமிழ் தேசிய தமிழ் மண்ணுக்குண்டான ஆட்சி செய்யலை. அதனால தான் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. ஆட்சி அதிகாரமெல்லாம் அவங்ககிட்ட போன பிறகு தமிழரிடத்துல ஒன்றுமே இல்லை. தமிழன் அடிமையாக சொந்த நிலத்தில் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். சீமான் என்ன பண்ணுறாரு? சீமான் தமிழ் தேசியம் ப பேசுகிறாரு. மொழிக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக பேசிகிட்ருக்கார். மண்ணுக்காக, இயற்கை வளத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக பேசிகிட்ருக்கார். சீமான் என்ன பண்ணுறாருன்னா, பதினஞ்சு வருஷம் மக்கள் உங்களோட கூட்டணி, உங்களோட கூ மக்களோட கூட்டணி வச்சிருக்காரு. ஒரு சீட்டு, அரை சீட்டு, துண்டு சீட்டுக்கு விலை போகலை, இப்போ விலை போகலை. பிஜேபி கூப்பிட்டுச்சு இன்னும் நானூறு கோடிக்கு பேரம் பேசினாங்க, போகலை. எனக்கு தனிச்சு தான் நிற்பேன், ஓட்டு போட்டால் போடுங்க, போடாட்டி போங்க அப்படின்னு தனிச்சு தான் நிற்கிறார். மக்களோட கூட்டணி, ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார். பதினஞ்சு வருஷமாக உங்களோட தான், மக்களோட தான் கூட்டணி. பெட்டிக்கு ஆசைப்படலை. யாரு கூட கூட்டணி வைக்கிறது, எல்லாம் திருட்டு பையங்க அப்படிங்கிறார். அப்படி இருக்கிற சமயத்தில் இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார்னால் அவர் ஒரு தான். தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார் அவர் மட்டும்தான். வேறு இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள், இந்த எடப்பாடியார், மு க ஸ்டாலின், விஜய், இவங்கெல்லாம் வந்து கூட்டணி. விஜய் ஆட்சி கட்சியை மாநாட்டிலே சொல்லிட்டார், யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம் அப்படிங்கிறார். இவங்கெல்லாம் தந்தை பெரியார் கொள்கையை ஏற்று வராங்க. ஆனால் சீமான் வந்து தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் கொள்கையை ஏற்று வராரு. அப்போ இந்த ரெண்டு பேர்த்தில் யார் உண்மையான அரசியல் செய்கிறாங்க அப்படின்னா செந்தமிழ் சீமான் தான். மண்ணுக்காக, மக்களுக்காக தமிழ் தேசியம் பேசுகிறாரு, தமிழ் தேசியம் அரசியல் செய்கிறாரு. இவங்க மூணு பேரும் வந்து திராவிட செய்கிறாங்க, திராவிட கொள்கையை எடுத்துக்கொண்டு செய்கிறாங்க. ஏன்னா விஜய் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்காரர் இல்லை, மு க ஸ்டாலின் நம்ம நாட்டுக்காரர் இல்லை, எடப்பாடியார் வந்து ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆர் கொடுத்த கட்சி அப்படியே தொடர்றார். இதுதான் சொல்ல முடியும். இந்த திராவிடர் ஆட்சி எழுபத்தஞ்சு வருடங்களாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்டோம், ஒன்றுமே செய்யலை. ஒரு மாற்றமான அரசியலை தேட வேணும் இல்லை. எல்லாமே இந்த அரசியல்வாதிங்க வந்து என்ன யாருன்னா வேலைக்காரங்க, நாம் நியமிச்சிருக்கிற வேலைக்காரங்க. அது மறந்துட்டு அவங்க என்னமோ பெரிய வானத்திலேருந்து பிறந்தவங்க மாதிரி ஆட்சி அதிகாரம் படபலம் வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. இவங்க வேலைக்காரங்க, இவங்க நம்மளுக்கு வேலை செய்ய வேணும். இவங்க யாருனாச்சும் வேலை செய்கிறாங்களா? வேலை செய்யலை. இப்போ செய்கிறது யார்? செந்தமிழ் சீமான் தான். பதினஞ்சு வருஷமாக ஆட்சிக்கு வரல, ஒன்றும் வரல, மக்களோட கூட்டணி தான் வச்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் மாதிரி செயல்பட்டுருக்கார்.
சொல்லுங்க பார்க்கலாம். ம் உங்களுக்கு போர் அடிக்கலையா? அவங்க மூணு பேர்த்துக்கு ஓட்டு போட்டு போட்டு என்னத்தை பண்ணி வச்சுருக்கிறாங்க? நாட்டை சுடுகாடாக்கி வச்சுருக்காங்க. படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இ- இயற்கை வளமெல்லாம் களவு போகுது, மலையெல்லாம் களவாடுறான், டெய்லி பையன் குடிச்சு குடிச்சு பசங்க சாவுறாங்க. ம் கொலை கொள்ளை கற்பழிப்பு சட்டம். இவங்க ஆட்சி நாம் பார்த்துட்டோம்ல. இவங்க ஆட்சியில் என்னென்ன நடக்குது எல்லாமே பார்த்துட்டோம். மீண்டும் இவங்களுக்கே ஓட்டு போட்டால் நம்மளை மாதிரி மடையர்கள் யாருமே கிடையாது. ஓட்டுக்கே போடாமல் நம்ம நாட்டுக்காக கொள்கைக்காக மக்களோடு தமிழருக்காக நின்ற சீமானுக்கு வாக்களிங்க. அவர் தான் இன்னைக்கு கிரேட்டு. யாரு கூடயும் கூட்டணி வைக்கல, பெட்டியே வேண்டாடா, அரசிட்டு ஒரு சீட்டு துண்டி வைக்கல, ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார், மக்களோட கூட்டணி பதினஞ்சு வருஷமா. அவர் தான் பெஸ்ட்டு, மீதியெல்லாம் வேஸ்ட்டு.